என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து நீங்கள் காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். நேற்று வழக்குரைஞர் பாலு அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல பேசின அந்த வார்த்தையில அவ்வளவு பெரிய ஒரு போராட்டம் இருந்தது. அந்த வார்த்தையிலேயே பெரும் போராட்டம் இருந்தது. அந்த அந்த வீடியோவை நீங்க முழுமையா பார்த்தவர்களுக்கு தெரியும். அந்த வீடியோவில் அவர் பேசியது அத்தனையும் உண்மை, அத்தனையும் உண்மை. இடஒதுக்கீடை பற்றி அவர் நேற்று பேசியது அத்தனையுமே உண்மை. தமிழக அரசு திட்டமிட்டு எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்தை தமிழக அரசு திட்டமிட்டு வன்னியர் சமுதாயத்தை முற்றிலுமாக புறக்கணிக்கிறது. இடஒதுக்கீடு கொடுத்து விட்டால் அவர்களை அரவணைக்கிறார்கள் என்று பொருள் அல்ல. ஆனால் இவர்கள் திட்டமிட்டு வஞ்சிக்கிறார்கள். புறக்கணிப்பு மட்டும் செய்யல, வஞ்சிக்கிறார்கள். மற்றவர்களுக்கெல்லாம் கொடுக்கும் பொழுது இனிக்கிறது, வன்னியர்களுக்கு கொடுத்தால் மட்டும் கசக்கிறது. அப்படின்னா அதில் இருக்கின்ற வஞ்சத்தை புரிந்து கொள்ளணும். உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான். இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம். யாருக்குமே கொடுக்க முடியாதுப்பா. உள்ஒதுக்கீடு அருந்ததியருக்கு கொடுக்க முடியாது, இஸ்லாமியருக்கு கொடுக்க முடியாது, வன்னியருக்கும் கொடுக்க முடியாது. இருக்கிற கோட்டா பிசி, எம்பிசி, ஓசி இந்த மூன்று கோட்டாவும் இருக்குது. இதுல இருக்கிற இடஒதுக்கீட்டை எல்லா சமூகங்களும் அனுபவிச்சுட்டு போவாங்க. உள்ஒதுக்கீடு என்பது கொடுக்க முடியாது. அதை கொடுப்பதற்கு அரசுக்கு உரிமை இல்லை, அனுமதி இல்லை அப்படின்னு மத்திய அரசு சொல்லுது, நீதிமன்றம் சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த அரசு அதை நிராகரிச்சுட்டு இருந்தா யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இதே மருத்துவர் ஐயா பல போராட்டங்களை நடத்தி அப்போது முதலமைச்சராக இருந்த மு கருணாநிதி அவர்களுக்கு பல அழுத்தங்களை கொடுத்த பிறகுதான் இரண்டாயிரத்தி ஒன்னு அந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அருந்ததியர்களுக்கு கொடுக்கப்பட்ட உள்ஒதுக்கீட்டை எதிர்த்து வழக்கு தொடுத்தவர் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி. இந்த வழக்கை பற்றின ஒரு சில விவரங்களை வந்துட்டு நான் படிக்கிறேன், நீங்க இந்த விஷயத்தை கொஞ்சம் தெளிவா தெரிஞ்சுக்கங்க அன்பு உறவுகளே. பட்டியல் சாதி உள்ஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் உட்பிரிவினருக்கு முன்னுரிமை தரும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உண்டு என்று கருத்து கூறிய உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் விரிவான ஆய்வு தேவை என்பதால அதிக நீதிபதிகள் அமர்வின் விசாரணைக்கு இந்த வழக்குகளை பரிந்துரை செய்து பட்டியல் சாதி உள்ஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் உட்பிரிவினருக்கு முன்னுரிமை தரும் அதிகாரம் மாநில அரசுகளுக்கு உண்டு என்று கருத்து கூறிய உச்ச நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் விரிவான ஆய்வு தேவை என்பதால அதிக நீதிபதிகள் அமர்வின் விசாரணைக்கு இந்த வழக்குகளை பரிந்துரை செய்து உச்ச நீதிமன்றம். முன்னதாக இந்த வழக்கில் தீர்ப்பளித்த நீதிபதி அருண் மிஸ்ரா தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு பட்டியல் சாதியில் உட்பிரிவுக்கு முன்னுரிமை தரும் வகையில் உள் ஒதுக்கீடு வழங்கும் நடவடிக்கை அரசியலமைப்பு அட்டவணையில் பட்டியலிடப்பட்ட வகுப்புகளின் பிற இடஒதுக்கீடுகளுடன் முரண்பட்டது என்ற கருத்தை கொண்டிருப்பதாக நீதிபதிகள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கில் இடஒதுக்கீடு சட்டத்தை கொண்டு வர மாநில அரசுகளுக்கு அதிகாரம் உள்ளதை போலவே அந்த வகுப்பினரின் உட்பிரிவுகளில் மாணவர்களுக்கும் உள் இடஒதுக்கீடு வழங்கலாம் என்ற கருத்தை தாங்கள் கொண்டிருப்பதாக நீதிபதிகள் அந்த தீர்ப்புல கூறியிருக்கிறாங்க. ஆனால் கூட்டாட்சி கட்டமைப்பு இடஒதுக்கீடு பட்டியலில் இடம்பெறும் வகுப்புகளின் உட்பிரிவில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை தரும் சட்டங்களை இயற்றும் மாநில அரசுகளின் அதிகாரங்களை மறுக்க கூடாது என்ற கருத்தை கொண்டிருப்பதாகவும் தீர்ப்பின் முக்கிய அம்சங்களை வாசித்த நீதிபதிகள் அந்த தீர்ப்புல கூறியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க நீதிபதிகள். ஆனால் இந்த ஒதுக்கீடு வழக்குகளுக்கு முன்னோடியாக கருதப்படும் இ வி சின்னையா வழக்கின் தீர்ப்பு இந்திரா சகானே வழக்கின் தீர்ப்புடன் சரியாக பொருந்தாது என்றும் நீதிபதிகள் கருத்து வெளியிட்டு இருக்கிறாங்க. இந்த தீர்ப்புல பட்டியலினத்தவர்களுக்கு உள்ஒதுக்கீடு தொடர்பான வழக்குகள் அனைத்தும் அதிக நீதிபதிகள் அமர்வுக்கு மாற்றப்படுவதால இனி இதில் வெளியாகும் தீர்ப்பே இந்த விவகாரத்தில் இறுதியானதாக எடுத்துக்கொள்ள முடியும் என்ற நிலை இன்றைய உச்சநீதிமன்ற தீர்ப்பின் மூலம் ஏற்பட்டுள்ளது. புரியுதுங்களா? ஏன்னா இப்ப வெளிவந்தது இல்லையா இந்த தீர்ப்பு, இதுவே இறுதி தீர்ப்பு. இனி இந்த தீர்ப்புக்கு நீதிமன்றத்தை நாடுகின்ற அவசியம் ஏற்படாது அப்படின்னு ஏற்கனவே தீர்ப்பு வெளி வந்துடுச்சு. புரியுதுங்களா? இது வந்துட்டு உள்ஒதுக்கீடு சம்பந்தமான இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வெளிவந்தது இல்லையா? இந்த வழக்கை தொடுத்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தா, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கருணாநிதி தலைமையிலான திமுக அரசு பட்டியல் சாதிகளுக்கான பதினெட்டு சதவிகித ஒதுக்கீட்டில் அருந்ததியருக்கு மூன்று சதவிகித உள்ஒதுக்கீடு வழங்கியது. இரண்டாயிரத்தி எட்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி எடுக்கப்பட்ட அமைச்சரவை முடிவின்படி அருந்ததியர் சட்டம் இயற்றப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதில் விதிகள் உருவாக்கப்பட்டன. அந்த நடவடிக்கைக்கு தடை கோரி புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இரண்டாயிரத்தி ஒன்பதில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். பிறகு அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்றக் கோரி சேலத்தைச் சேர்ந்த ஜே யசோதா இரண்டாயிரத்தி பதினைந்தில் மனு தாக்கல் செய்தார். இதே போன்ற ஒரு உள் இடஒதுக்கீடு பஞ்சாப் மாநிலம் வழங்கியது தொடர்பான வழக்கு இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்தது. மேலும் ஹரியானாவில் தனி நபர்களும் அரசு துறையும் தொடர்புடைய இருபது வழக்குகளும் இதனுடன் இணைத்து ஒரே விவகாரமாக கருதி விசாரிக்கப்பட்டன. இந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டிற்கு கிருஷ்ணசாமி எதிர்ப்பு தெரிவிக்கிறார், திருமாவளவன் ஆதரவு தெரிவிக்கிறார். அதில் ஒரு வழக்காக தமிழகத்தைச் சேர்ந்த யசோதாவின் மனுவையும் நீதிபதிகள் அருண் மிஸ்ரா, இந்திரா பானர்ஜி, வினித் சரண், எம் ஆர் ஷா, அனிருத்தா போஸ் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்தது. தமிழகத்தில் அருந்ததியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிராக வழக்கு தொடர்ந்த டாக்டர் கிருஷ்ணசாமியின் கருத்தும் இந்த வழக்கில் கேட்கப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி இந்த வழக்கின் வாதங்கள் முடிவடைந்த நிலையில தீர்ப்புக்காக வழக்கை ஒத்தி வைத்தது நீதிமன்றம். இந்த வழக்கை வந்துட்டு உச்ச நீதிமன்றம் ஐந்து அமர்வுல இருந்துட்டு ஏழு அமர்வுக்கு மாற்றிவிட்டது. இந்த ஏழு அமர்வுகள் கொண்ட அந்த நீதிமன்றம் இந்த வழக்கு வந்துட்டு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு இத்தனை ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி ஒன்பதில் தொடுக்கப்பட்ட வழக்கு இரண்டாயிரத்தி நான்குல இறுதி தீர்ப்பு வந்திருக்கு.
இந்த பதிமூன்று ஆண்டுகளாக நல்லா யோசிக்க அன்பு உறவுகளே, இந்த வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கு எதிர்ப்பானவர்களும் வன்னியர்களும் சிந்திக்க வேண்டிய இடம் இது. இரண்டாயிரத்தி எட்டுல உள்ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த இடஒதுக்கீட்டின் மீது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார் டாக்டர் கிருஷ்ணசாமி. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றம் ஐந்து அமர்வுகள் கொண்ட தீர்ப்பு ஏழு அமர்வுகள் கொண்ட பெஞ்சுக்கு மாற்றப்படுது. இப்பொழுது ஏழு அமர்வுகள் கொண்ட அந்த பெஞ்சு தான் தீர்ப்பை நேற்று வழங்கி இருக்கிறது. இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த தீர்ப்பு இழுத்து கொண்டு வருகிறது. இதற்கு இடையில கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு நடைமுறையில் தான் இருக்கிறது. கொடுக்கப்பட்ட அந்த மூன்று விழுக்காடு உள் இடஒதுக்கீடு இரண்டாயிரத்தி எட்டுல தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் குறைந்தது பதினாறு ஆண்டுகளாகவும் நடைமுறையில தான் இருந்தது. நடைமுறையில் தான் இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் வன்னியர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொடுக்கப்பட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் பறிக்கப்பட்டு விட்டது. ஆனால் வன்னியர் இடஒதுக்கீட்டில் மட்டும் நீதிமன்றங்கள் இவ்வளவு வேகமாக அந்த வழக்கை ரத்து செய்வதற்கான காரணம் என்ன? வன்னியர் இடஒதுக்கீட்டில் மட்டுமே இவ்வளவு வேகமாக தீர்ப்பு வழங்கியது நீதிமன்றம். நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கே முடிய போகிறது. தமிழக அரசுக்கு நீதிமன்றம் கொடுத்த பரிந்துரையை தமிழக அரசு செய்யவும் தயாரா இல்லை. பாதிக்கப்பட்டது ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள். அதைத்தான் வழக்குரைஞர் பாலு அவர்கள் அவ்வளவு ஆவேசமாக செய்தியாளர் சந்திப்பில் தமிழக அரசு வன்னியர்களுக்கு செய்த இழைத்த அந்த துரோகத்தை போட்டு உடைத்தார். புரிந்து கொள்ள வேண்டியது வன்னியர்கள், அறிந்து கொள்ள வேண்டியது வன்னியர்கள். பொதுவா பிற சமூகத்து மக்களை யாரையும் குற்றம் சொல்லல, உங்களுடைய உரிமைகளை யாரும் பறிக்கல. வன்னியர்களுக்கு பத்து விழுக்காடு கொடுக்க முடியாதுன்றீங்களா? எட்டு விழுக்காடு தான் நீங்க இருக்கிறீங்க. நீங்க பத்து விழுக்காடு அதிகமா, இரண்டு விழுக்காடு, இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு அதிகமா வன்னியர்களுக்கு கொடுத்திருக்காங்கன்னு சொல்றீங்களா? அந்த பிரச்சனையே வேண்டாம், சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கன்னு சொல்றாரு மருத்துவர் ஐயா. மத்திய அரசு நீங்க வந்துட்டு மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், மத்திய அரசு தான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு மத்திய அரசை நீங்கள் குற்றம் கூறிக்கொண்டிருப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? பிற மாநிலங்கள், பக்கத்தில் உள்ள மாநிலங்கள் எல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அவர்கள் அதற்கான இடஒதுக்கீட்டின் மேல நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா தமிழக அரசுக்கு மட்டும் எங்க வலிக்குது? வன்னியர்கள் என்ற ஒரு வார்த்தை தான் அவர்களுக்கு பெரிய முட்டுக்கட்டையா நிற்குது. இதே பிரச்சனை மற்ற சமூகத்துக்குன்னா நடந்திருக்கும், வாய்ப்பு இருக்கிறது. ஆனா வன்னியர்கள் என்றால் பெரும் பிரச்சனை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பதற்கோ அல்லது டேட்டா அல்லது தரவுகளை திரட்டுவதற்கோ எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்ற இதே தமிழக அரசு எதற்கு திரு நீதியரசர் பாரதிதாசன் அவர்களுடைய அந்த கமிஷனை மீண்டும் ஒரு ஆண்டு காலம் கால அவகாசம் கொடுக்குறீங்க அந்த கமிஷனுக்கு?
பிற்படுத்தப்பட்ட கமிஷன் நீங்க போட்டீங்க. அந்த கமிஷனை வந்து மூன்று மாதத்திற்குள்ள தரவுகளை திரட்டி நீங்க அரசுக்கு சமர்ப்பிக்கணும்னு சொன்னீங்க. பிறகு மூன்று மாதங்கள் கால நீட்டிப்பு செஞ்சீங்க. அதன் பிறகு ஆறு மாதங்கள் கால நீட்டிப்பு செஞ்சீங்க. இப்பொழுது ஒரு ஆண்டுகள் கால நீட்டிப்பு செய்றீங்க. இதனுடைய உள்நோக்கம் என்ன சொன்னாதான் தெரியும் இல்லையா? இதனுடைய உள்நோக்கம் அடுத்த தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவிற்கு. இதை இப்படியே இழுத்து கொண்டு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் போனா பாட்டாளி மக்கள் கட்சி ரோட்டுக்கு வந்துடும் போராடுறதுக்கு. திமுகவினுடைய இந்த உள்நோக்கம் இதுதாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் நடத்த ரோட்டுக்கு வந்துடும். திமுக நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த உள்ஒதுக்கீடை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நாங்களே உள்ஒதுக்கீடை கொடுப்போம் என்ற ஒரு அறிவிப்பை கூட இந்த முதலமைச்சர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்போ? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது இதுவெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதற்காகத்தான் இவர்கள் ஆண்டு கணக்கில் இழுத்துட்டு போறாங்க. ஒரே வாரத்துல முடிகிற பிரச்சனை அது இல்ல, ஒரு மாதத்தில் முடிகிற பிரச்சனை அது. ஏன்னா இதனுடைய தரவுகள்லாம் ஏற்கனவே சட்டநாதன் ஆணையத்திலிருந்து, அம்பாசங்கர் ஆணையத்திலிருந்து, தணிகாசலம் ஆணையத்திலிருந்து எல்லா ஆணையங்களும் எடுத்த தரவுகள் எல்லாமே கம்ப்யூட்டர்ல இருக்கு. இதை பல முறை மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்லிட்டார். இப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம சொன்னோம்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு உள்ளங்காலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் சுறு சுறு சுறுன்னு ஏறும். ஏன்னா இவ்வளவு உண்மைகளை இப்படி போட்டு உடைக்கிறானுங்களே இந்த பசங்க அப்படின்னு. உங்களை அள்ளி கொடுக்க சொல்லல, அளந்து கொடுன்னு சொல்றோம். அதுக்கும் நீங்க தயாரா இல்லை. நீங்க கிள்ளி கொடுக்கிறத நாங்க ஏற்க தயாரா இல்லை. நீங்க இப்ப கிள்ளி கொடுத்திருக்கீங்க பாரு, இதை நாங்க ஏற்க தயாரா இல்ல. அள்ளி கொடுக்க சொல்லி உங்ககிட்ட கேட்கல, எங்களுக்கு அளந்தே கொடுத்துருங்கன்னு நாங்க கேட்கிறோம். வன்னியர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு திமுகவில் இருக்கின்ற சமூக நீதியின் பற்றாளர்கள் அப்படியே பொங்கி எழறானுங்க. நீதிமன்ற தீர்ப்பு வந்ததுனால ஒவ்வொருத்தருக்கும் வாயெல்லாம் அடைச்சு போயிருக்குது, என்ன பேசுறதுனே தெரியல. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் மாதிரி கேவலமான கேடுகட்ட இழிப்பறவைகள் வந்து பிற மாநிலங்கள்ல இல்லை. நான் இருக்கிறத சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற ஒரு கேவலமான வாளை பிடிச்சிக்கிட்டு கண்மூடித்தனமா தொங்குறாங்க. அதுதான் என்னால ஏற்கவே முடியல. திராவிட கட்சிகள் செய்த நல்லதை பாராட்ட தயாராக இருக்கிறோம் நாங்களும். ஆனால் திராவிட கட்சிகள் இழைத்த அநீதியை சொல்ல தயங்க மாட்டோம் நாங்க. ஏன்னா அதை ஏற்க தயங்குறீங்க நீங்க.
திராவிட கட்சிகள் செய்கின்ற அநீதிகளை, செய்த அநீதிகளை நாங்கள் சொன்னால் நீங்கள் கேட்டுக்கொள்ள கூட தயாராக இல்லை. ஆனா நீங்கள் இழைக்கின்ற அநீதிகளை எல்லாம் நாங்கள் எதிர்குரல் எழுப்பாமல் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் எண்ணுவது எந்த விதத்தில் நியாயம்? மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு வார்த்தை பேசியது பொங்கனிங்க, கொந்தளிச்சிங்க. ஆனா இன்றைக்கு நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற தீர்ப்பு மருத்துவர் ஐயா கூறியது எந்த அளவிற்கு உண்மை என்பதை நீதிமன்றம் நிரூபித்திருக்கிறது. தமிழக அரசு அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்தே பார்க்கலாம். ஏன்னா நேற்று திரு பாலு அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல சொன்னது என்ன அப்படின்னா, ஓராண்டு காலத்திற்கு இந்த ஆணையத்திற்கு கால நீட்டிப்பு வழங்கி இருப்பதை உடனடியாக திரும்ப பெறணும். திரும்ப பெற்று மூன்று மாதங்களுக்குள்ளாக ஆணையம் வந்துட்டு தரவுகளை அரசுக்கு சமர்ப்பிக்கணும். உடனடியாக வன்னியர்களுக்கு வழங்க வேண்டிய பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும் என்று வழக்குரைஞர் பாலு அவர்கள் நேற்று செய்தியாளர் சந்திப்புல தெளிவா எடுத்து கூறியிருக்கிறார். ஓரளவிற்கு வன்னியர்கள் விழித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நான் எண்ணுகிறேன். காரணம் என்னன்னா, திமுகவும் அதிமுகவும் நடத்துகின்ற இந்த கபட நாடகங்களை இனியும் இந்த வன்னியர்கள் நம்பி ஏமாந்து கொண்டிருந்தால் உங்களை இந்த ஜென்மத்துல இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இப்படி ஒரு போராளி, இப்படி ஒரு தலைவர்கள் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கவே மாட்டாங்க வாழ்நாள்ல. இன்னும் எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எங்கள் உரிமைக்காக போராடுகின்ற இப்படி ஒரு போராளிகள் இந்த நேரத்துல நீங்க தவற விட்டீங்கன்னா எந்த காலகட்டத்தில உங்களால இப்படி ஒரு போராளிகளை உங்களால பார்க்கவே முடியாது. மருத்துவர் ஐயாவாக இருந்தாலும் டாக்டர் அன்புமணியாக இருந்தாலும் வன்னியர்களுக்கு மட்டுமல்ல பிற சமூக மக்களுக்கும் உரிமைகளுக்காக வலிமை மிக்க அரசாங்கமாக இருந்தாலும் எதிர்த்து நியாயத்தின் பக்கம் நின்று மக்களின் உரிமைக்காக குரல் எழுப்புகின்ற இப்படி ஒரு தலைமையை உங்களால இனி வருகின்ற காலங்கள்ல கண்டிப்பா பார்க்க முடியாது. இதையெல்லாம் மக்கள் சிந்திக்க தவறிட்டீங்கன்னு வச்சுங்க, அரசியல் களம் வந்துட்டு இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில அடுத்தடுத்து வருகின்ற களங்கள் இருக்கும் என்று நினைக்காதீங்க. ஏனென்றால் கொலைகாரர்களும் கொள்ளைக்காரர்களும் அதிகமாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தொடர்ந்து என்பதை மறந்துடாதீங்க. ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் நியாயமும் நேர்மையும் நீதியும் காப்பவர்களாக இருக்கணும். அப்படிப்பட்டவர்கள் அதிகாரத்தில் இருந்தாதான் இங்க இந்த நீதியும் நியாயமும் நேர்மையும் காக்கப்படும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே. உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, உங்களுடைய mel arasampattu shanmugam YouTube channel ஒரு லட்சத்தி பதினான்காயிரம் சப்ஸ்கிரைபர்களை தாண்டி வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள்தான்.
இந்த வெற்றியை நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி எடுத்துச் செல்லுவதற்கு போதிய பொருளாதார வசதிகள் இல்லாததால தொடர்ந்து நாம் தவித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய சேனலின் வளர்ச்சியில் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்றால் தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். உதவிகள் செய்ய விரும்புவோர் போன்பே அல்லது வங்கி கணக்குக்கு தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே வேளையில் நீங்கள் செய்கின்ற இந்த உதவி சமரசமின்றி தமிழகத்தில் இருக்கின்ற இந்த தீய சக்திகளை எதிர்த்து போராடுவதற்கும் கம்பீரமாக நாம் குரல் எழுப்புவதற்கும் அடுத்த தலைமுறைகளை நெறிபட இங்கே சீர்படுத்துவதற்கும் கண்டிப்பாக உதவும் என்று உங்களிடம் நான் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.